இந்த மணலி பக்கம் ஹார்பர் லைன்லாம் வந்து இந்த டிரைவருங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு ரோடு போட்டால் பத்தாது, இவனுக்கெல்லாம் 10 ரோடு வேணும். ஒரு ஒரு பக்கத்துக்கு 5 ரோடு போட்டால் தான் அப்போ தான் வண்டி ஓட்டணும் மணலியில் இருக்கிற டிரைவருங்கெல்லாம். பாரு, இந்த சர்வீஸ் ரோட்லேயும் வண்டி ரெண்டு பக்கம் லைன் நிப்பாட்டிக்கிறானோ, இதுலேயும் ஒரு லைன் நிப்பாட்டி வச்சுக்கிட்டானோ. இந்த சின்ன வண்டிக்கெல்லாம் எப்படி போகிறது சொல்லுங்கள்? சின்ன வண்டிங்கெல்லாம் எப்படி போகும்? டைலர்காரன் ஃபுல்லாக ரெண்டு லைனில் சல்லாக நிப்பாட்டிக்கினான். ஒருத்தன் நிப்பாட்டி வச்சுக்க எது இன்னும் ஒரு வண்டி போகாது. இன்னும் ஒரு வண்டி எப்படி போகும்? சரி, நிப்பாட்டிருக்கானே, இன்னும் ஒரு வண்டி போகுமா? போகவே போகாது. இவனுக்கு ஹார்ன் அடிச்சு முன்னாடியே வராங்க. சைடே வாங்க முடியாது. இவனை எங்கன்னா சிஏ பஸ்ஸுக்கு போகணும், ஒட்டிக்கிட்டே உருட்டிக்கிட்டு அவன் முன்னாடியே நட்டுக்கிட்டு நிற்கணும். ரெண்டு பக்கமும் சிஏ பஸ்ஸு, ரெண்டு பக்கமும் கண்டெய்னர் கூட. பாரு, இந்த பக்கம் கண்டெய்னர் கூட, இந்த பக்கம் கண்டெய்னர் கூட. ஒரு கார் கூட இதில் போக முடியாது. இவங்களுக்கு மட்டும் ரெண்டு பக்கமும் 10 10 சாலை போட்டு விடணும். அப்போ தான் 10 லைனில் தான் வண்டியை கரெக்டாக ஓட்டணும். அப்போ கூட ஓட்ட மாட்டானோ, குறுக்க குறுக்க நின்றுப்பானோ வந்து வந்து. ஏன் தான் போட்டு சாவடிக்கிறான்னு தெரியல. எல்லா டிரைவரும் டென்ஷன் ஆக்கி விட்றானோ இங்கே இருக்கிற டிரைவரு, இந்த ஹார்பரில் வண்டி ஓட்டுறவனு ஃபுல்லாக.